வணக்கம், வாழ்க வளமுடன். வருகிற மார்ச் 29ஆம் தேதி 2025 சனி பகவானுடைய பெயர்ச்சி நடக்குது. சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு செல்கிறார். அப்போ இந்த கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் செல்லும் பொழுது மேசம் ராசிக்கு சனி பகவானுடைய செயல்கள் எப்படி இருக்கும்? பொது பலனாக அவங்களுடைய தசாபுத்தி அந்தர காலங்களிலுடைய பலன் சேரும். இது பொது பலனா இந்த மேசம் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. இப்போ இந்த மேச ராசிக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய பார்வை எங்கெல்லாம் படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேசம் ராசிக்கு தனஸ்தானத்திலும் தொழில் ஸ்தானத்திலும், அதாவது ஆறாம் பாவம்னு சொல்லக்கூடிய ரண ருண ரோக சத்ருஸ்தானம், அதே மாதிரி நமக்கு முதல் தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்றது. நம்ம தொழிலுக்கு வேண்டிய முயற்சி, தொழிலுடைய வேலைக்கு தான் நாம போவோமா இல்ல சொந்தமா தான் தொழில் பண்ணுவோமா அப்படிங்கிற மாதிரி இடம். அதுக்கப்புறம் 10ஆம் பார்வையாக தனது பார்வையில் குருவுடைய வீட்டை 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். இந்த 9ஆம் பார்வைங்கிறது நம்மளுடைய காலச்சக்கரத்திற்கு 9ஆம் வீடுங்கிறது பாக்கிய வீடு, குருவுடைய வீடு. அப்போ அந்த குருவுடைய தன்மைக்கு உண்டான அமைப்பை அவர் செயல்படுத்த போகிறார். அப்போ அந்த குருவுடைய தன்மை என்ன நமக்கு தந்தையினால் கிடைக்கக்கூடிய எல்லா சொத்துகளும், தந்தையினால் கிடைக்கக்கூடிய சொத்துகள், தந்தையினால் கிடைக்கக்கூடிய நல்லது கெட்டதுன்னு சொல்லக்கூடிய பரிமாற்றங்கள், தந்தை அப்படிங்கிற ஒரு அமைப்பும், ஆசிரியர்கள், குருமார்கள் அவர்களுடைய ஆசீர்வாதத்தாலும் நம்ம ஒரு குருவாக இருந்து செயல்பட்டால் அந்த செயல்பாடு எப்படி வெற்றி பெறும் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் தான் அவர் செயல்படுத்த போறார். அந்த செயல்பாட்டத்தை அவரு நமக்கு செயல்முறையில வடிவமைக்க போகிறார். அப்போ இந்த பார்வைகளில் அவர் நமக்கு மேசராசிக்கு 2ஆம் பார்வையாகவும் ரிஷபத்தையும், 7ஆம் பார்வையாக கன்னியையும், 9ஆம் இடமான குருவுடைய வீட்டை 10ஆம் பார்வையாகவும் பார்க்கிறார். அப்போ இந்த செயல்பாடுன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா குடும்பம் அப்படிங்கிற அமைப்புல நமக்கு சுப செலவுகளை செயல்படுத்துவார். அதே போல 2ஆம் இடம் சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்கு, ஆரம்ப படிப்பு, குடும்ப உறவு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அதுல நல்லது 50% அப்படின்னா கெட்டதும் 50% இருக்கும். ஆரம்பம் அப்படிங்கிற ஒரு முதல் 1.5 வருட காலங்கள் எல்லாம் சில மன சங்கடமான விஷயங்கள் இருக்கும். அதையெல்லாம் நம்ம கொஞ்சம் புத்திசாலித்தனமா இருந்து கொஞ்சம் முன்னேறக்கூடியும் வெளியில விலகக்கூடிய விஷயங்களையும் முன்னேறி செல்லக்கூடிய விஷயங்களையும் நாம தான் எதுல தப்பு சரிங்கிறத கொஞ்சம் கவனிக்கணும், உற்று கவனித்து மாற வேண்டும். தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தினசரி தொழில் செய்பவர்களுக்கு வருமான தடை வரும், செலவுகள் அதிகமாகும், அது நண்பர்களால் ஏதாவது ஏமாற்றங்கள் சம்பவிக்கும், நண்பர்களுக்காக செலவுகள் வரும். அதாவது நண்பர்களுக்கு இந்த நேரத்துல ஜாமீன் போட்டிருந்தா அவங்க அடைக்காம அந்த பணத்தை நாம் அடைக்க வேண்டியது வரும். அதே மாதிரி இந்த 7ஆம் இடங்கிறது உயர்வு, பார்ட்னர். அப்ப இந்த பார்ட்னருடைய குணங்களை அறிந்து கொள்ளக்கூடிய செயல்பாடுகளாக இந்த 2 வருட காலங்கள் இருக்கும். பார்ட்னர் விட்டு நாம சொந்தமா செய்யலாங்கிற அமைப்பு வரும். பார்ட்னருடைய, அதாவது துணைவியாரை எடுத்துக்கலாம், பார்ட்னர் துணைவியாருடைய செயல் நடவடிக்கைகளில் நமக்கு மனசங்கடம் வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் வரும். துணைவியார்னால் செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் வரும். அதையெல்லாம் நம்ம ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். இந்த 9ஆம் பாவங்கிற பாக்கியம், அப்ப இந்த பாக்கியம் அப்படிங்கிறது குருமார்களுடைய அமைப்பு, பெரியவங்களுடைய ஆசீர்வாதம், அனுகிரகம். இந்த அனுகிரகத்தை எல்லாம் தேடி நாம செல்ல வேண்டியதா இருக்கும். இதெல்லாம் நம்ம போவோம். நினைக்காத தீர்க்க யாத்திரைகள், ஆலய தரிசனம், இதெல்லாம் செய்யக்கூடிய வாய்ப்பு வரும். அந்த வாய்ப்பு வர்றப்ப பயன்படுத்திங்க, அது உங்களுக்கு நல்லதா இருக்கும். அதே போல இன்னும் என்னன்னு கேட்டீங்கன்னா, தேவையில்லாத வழக்குகள், நம்ம அக்கம் பக்கம் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய வாய்ப்பு வரும். அப்போ எதனால சண்டை வருதுங்கிறத நமக்கு முன்கூட்டியே நம்ம கொஞ்சம் முடிவு பண்ணி அவங்கள விட்டு ஒரு அளவா இருக்கக்கூடிய சூழ்நிலை, பேச்சுவார்த்தைகளில் அளவுகளை கடைபிடிக்க வேண்டும். பேச்சில் நிதானம், தொழிலில் கண்ணியம், தெய்வ வழிபாட்டிலும் குருமார்களை மதித்ததிலும் பெரியவர்களிடம் அணுகுவதிலும் உயர்ந்த சிந்தனை, இதெல்லாம் இருந்தது அப்படின்னா மேசராசிக்கு இந்த 2.5 வருட காலங்கள் கடந்து போவது தெரியாது. தேவையில்லாத செலவுகள் இருந்து தப்பிச்சுக்கலாம், சுப செலவுகளை உண்டு பண்ணிக்கலாம். அரசியல், அரசு அதிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து தப்பிச்சுக்கலாம். அதுல நல்லது நடக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிக்கலாம். அதே மாதிரி படிப்பு, இப்போ இந்த 10ஆம் வகுப்பு பரீட்சையெல்லாம் அந்த நேரத்துக்குள்ள முடிஞ்சிருது, அது ஒரு நல்ல பாக்கியம். இருந்தாலும் அதில் நல்ல ரிசல்ட்டுக்காக காத்திருப்பவர்களுக்கு இப்பவே இருந்து நல்லா முயற்சி பண்ணி படிச்சு பரீட்சை எழுதிக்கணும். அப்பதான் அந்த நேரத்துல நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். படிப்பில் நல்ல கவனம் வேண்டும், படிப்பில் நல்ல கவனம் வேண்டும். அதே போல குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணி எடுத்துக்கணும். குலதெய்வ வழிபாட்டை நம்ம கோயிலுக்கு போய் கும்பிடலாம். தினசரி குலதெய்வத்துக்காக ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் அப்படின்ட்டு நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல இது என் குலதெய்வத்துக்குன்னு அது எச்சப்படாம ஒரு பிடி கொண்டு போய் காக்கைக்கு வச்சுட்டு வர்றது சிறப்பை தரும். இந்த மாதிரி செயல்பாடெல்லாம் பண்றப்போ மேசம் ராசிக்கு நல்ல முன்னேற்றங்களை சந்திக்க முடியும். இன்னல்களை தவிர்த்து இன்னல்கள் காத்திருக்கிறதுன்னு சொல்லலாம். அவர் அவர் தசா புத்தி அந்த காலங்களுக்கு அனுசரிச்சது போல. அதே போல லக்க அவருடைய ராசி கட்டத்துல 1, 4, 7, 10 சனி பகவான் இருந்தால் அவர்களுக்கு முயற்சிகள் கடுமையான முயற்சிகளாக இருக்கும். கடுமையான முயற்சிகள் வரக்கூடிய சூழ்நிலையா இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி உள்ள சனீஸ்வர பிரீதி எல்லாம் செஞ்சுக்கணும். நம்ம ஜாதகத்தோட அமைப்பை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி முன்னேறி செல்லக்கூடிய விஷயங்கள் சிலதை நமக்கு எந்த ஜோதிடர் நம்பிக்கையாக இருக்கிறாரோ அவர்களிடம் கொண்டு போய் கொடுத்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி என்னிடத்திலும் தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் இருக்கு. என்னுடைய அலுவலகம் கேரளா பாலக்காடு கொடும்பு வாயனசாலை ஸ்டாப்னு சொல்லுவாங்க. Mrk Guru ஜோதிஷாலயம்னு என்னுடைய அலுவலகத்துடைய பெயர். அப்போ என்னுடைய பெயர் குரு மணிகண்டன். என்னுடைய ஃபோன் நம்பர் 8593970214, 8593970214. அதே போல இதுவரை என்னிடத்தில் ஜாதகம் பார்த்த எல்லா நண்பர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இதேபோல் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் குரு மணிகண்டன். வணக்கம், வாழ்க வளமுடன்.